நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Election Fever பகுதியில் என்ன மூன்று முக்கிய விஷயங்களை பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். முதல் விஷயமாக நேற்று கரூர்ல நடந்த திமுகவினுடைய முப்பெரும் விழா. இந்த விழாவில் முதலமைச்சர் அவர்களுடைய ஸ்பீச்சும் சரி, ஆஹ் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஸ்பீச்சும் சரி, அந்த விழாவில் என்னென்ன நடந்துச்சு, யார் யாருக்கெல்லாம் விருது வழங்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்க செய்திகள்லேயே பார்த்துருப்பீங்க. அந்த விழாவில் முதல்வர் அவர்களுடைய ஸ்பீச்சும் அங்க வந்து மழையும் பொருட்படுத்தாம காத்திருந்த தொண்டர்கள் குறித்தும், அது போக இன்றைக்கு அதற்கு பதிலடியாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் கொடுத்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் குறித்தும் இந்த பகுதியில பார்க்க போறோம். இது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள் சார்பாக உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. என்ன அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு பாரபட்சமின்றி பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பா இன்னைக்கு நீதிமன்றத்துல காரசாரமான விவாதங்கள் நடைபெற்றது. ஆனா தவெகவினர் வந்து ஆஹ் நீதிமன்றம் கொடுத்த பதிலடி ஆஹ் வேற அவங்க போட்டிருக்க வார்த்தையெல்லாம் நம்மளால சொல்ல முடியல. அது போக நீதிமன்றம் பச்சை கொடி காட்டிச்சு அப்படின்னு டீசெண்டா கூட மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆஹ் அவங்க பேசியிருக்காங்க. ஆனா நீதிமன்றத்துல காரசாரமான கேள்விகளை தவெகவை நோக்கி நீதிபதிகள் எழுப்புனாங்க. அது தொடர்பாகவும் இந்த பகுதியில பார்க்க போறோம். இதையெல்லாம் தாண்டி ராகுல் காந்தி அவர்கள் ஓட்சோர் அப்படின்னு பீகார்ல மிக பெரும் யாத்திரையை நடத்தினாரு. நம்ம ஆரம்பத்துல இருந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் டீட்டெயிலான விஷயங்களை அவர் அடுக்கிய ஆதாரங்கள், பெயர்கள், வருஷம், அவங்க ப்ரூஃப் அப்படி அந்த அளவுக்கு நம்ம இறங்கலாம்னாலும் இந்த விஷயத்தை தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல நம்ம என்னைக்குமே உறுதியா இருக்கோம். இன்னைக்கும் வந்து கர்நாடகாவில் நடத்தப்பட்ட முறைகேடுகள் தொடர்பாக ராகுல் காந்தி அவர்கள் ஒரு Press meet கொடுத்திருக்காரு. அது தொடர்பாகவும் இந்த பகுதியில பேச போறோம். இதையெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் நோக்கி சீமான் எழுப்பியிருக்கக்கூடிய பல கேள்விகள், பல காட்டமான விமர்சனங்கள் குறித்தும் இந்த பகுதியில பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திமுகவினுடைய முப்பெரும் விழா, ஆஹ் அதாவது ஆஹ் மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நான் நேற்றைய வீடியோலேயே நான் போட்டிருப்பேன். முப்பெரும் விழா அப்படிங்கிறது அண்ணா பெரியார் அவர்களுடைய பிறந்தநாள் வரக்கூடிய மாதம் இது செப்டம்பர். திமுக உருவாக்கிய மாதம் இது, உருவாக்கப்பட்ட மாதம் இது செப்டம்பர். அது போக திராவிட கட்சிகள்ல பல முக்கிய திட்டங்கள், மாற்றங்கள் கொண்டு வர இந்த செப்டம்பர் மாதத்துல பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டு அது நடைமுறையும் படுத்தப்பட்டிருக்கிறது. ஆஹ் எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, பெண்களுக்கு சொத்துல பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் அதை வந்து பிரச்சாரமா கொண்டு போய் அதை வந்து முறை கொண்டு வர்றதுக்கு பல்வேறு விஷயங்களை போராடி அந்த முடிவுகளை எடுத்த மாதமா வந்து இந்த செப்டம்பர் மாதம் இருக்கு. அதனாலேயே இந்த முப்பெரும் விழா அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த செப்டம்பர் மாதத்துல கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதையும் ஆஹ் நான் நேற்றைய காணொலியிலே சொல்லியிருந்தேன். நேற்றைய காணொலி பார்க்காதவங்களுக்காக இந்த தகவலை பதிவு பண்றேன். சரி, முப்பெரும் விழா ஆஹ் எதிர்பார்த்த மாதிரி மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாரு மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி அவர்கள். ஆனா மழை வந்து ஆஹ் உண்மையாலுமே வந்து அவருக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் கா ஊடகங்கள்ல வந்து காட்டினாலும் சரி காட்டாட்டியும் சரி பின்னாடி கொஞ்சம் சேர்கள் வந்து காலியா இருக்கிறத எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்களுடைய ஊடக ஊடகத்தை சேர்ந்தவங்க வந்து அதை மட்டுமே வந்து எக்ஸ்க்ளூசிவாக காட்டி பல வீடியோக்கள் நேற்றிலிருந்து பார்க்க முடியுது. ஃப்ரண்ட் ரோல இருக்கிறவங்களையெல்லாம் அவங்கள வந்து காட்டுறதே கிடையாது, பாதி வரைக்கும் காட்டுறதே கிடையாது. சரி, அதை தாண்டி நம்ம போயிடலாம். இந்த முப்பெரும் விழால பெரியார் விருது, அண்ணா விருது, கலைஞர் விருது, முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் விருது இதெல்லாமே வழங்கப்பட்டது. கனிமொழி அவர்களுக்கும் MP Kanimozhi அவர்களுக்குமே இதுல விருது வழங்கப்பட்டிருந்தது. ஆஹ் இது ஒரு புறம் இருக்க, தேர்தல் தொடர்பான தேர்தலை நம்ம இப்படி பணியாற்றணும், எதிரிகள் வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்க, திமுகவை அழிக்கணும்னு வந்த யாருமே இன்னைக்கு இல்லை, அவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க அப்படின்ற விமர்சனங்களை எல்லாம் வந்து முதல்வர் தொடர்ந்து வச்சிருந்தாரு. இதை தாண்டி என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, அதிமுக அவர் அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த டெல்லி விசிட் தொடர்பாகவும் விமர்சனங்களை ரொம்ப கடுமையாகவே வச்சிருந்தாரு. ஆஹ் அதுக்கு பதிலடிகள் இன்னைக்கு வந்திருக்கு. ஆஹ் முதல்வர் அவர்கள் இப்படி பேசுறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இதை தாண்டி அந்த விமர்சனம் பார்த்தலாம். ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது Press meet ல காலையில வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்தா தப்பா, நாங்க கூட்டணியில இருக்கோம், நாங்க ஆலோசனைக்கு போவோம், ஆஹ் அதாவது ஒரு எதிர்கட்சி தலைவரை ஒரு அதிமுகன்ற ஒரு மாபெரும் கட்சியினுடைய பொதுச் செயலாளரை பார்த்து இப்படி மோசமா வந்து விமர்சிக்கலாமா அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. திட்டமூட்டு திட்டமிட்டு என் மீது அவதூறுகள் பரப்பப்படுகிறது, இதை வந்து முதல்வரே செய்யலாமா அப்படின்லாம் வந்து ஒரு Press meet ல கேட்டிருக்காரு. அவர் வந்து கண் கலங்கி பேசுவது போன்ற ஒரு விவசாயி என்னை பார்த்து இப்படி எல்லாம் பேசுறாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசியிருந்தாரு. இதையும் நம்ம வந்து பார்த்தோம். அது போக அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனைகள் தொடர்பாக பல்வேறு விஷயங்களுக்கு அவர் பதிலளிக்கும் விதமா பேசியிருக்காரு. நேற்றைக்கு என்னுடைய டெல்லி பயணத்தை மிக மோசமா பேசுறாங்க, ஊடகங்கள் எழுதுறாங்க. ஆஹ் எங்களுடைய நான் அன்னைக்கு அதாவது கூட்டணி அறிவிப்பின் போதும் சரி, அதாவது பாஜகனுடைய மூத்த தலைவரும் ஆஹ் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா அவர்கள் சென்னை வந்த போதே இந்த அதிமுக பாஜக கூட்டணி, அதாவது அதிமுக மீண்டும் என்டிஏ கூட்டணியில இணைகிறது அப்படின்னு அந்த அறிவிப்பு வெளியிட்ட அன்னைக்கே அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல நாங்க என்றைக்குமே தலையிட மாட்டோம்னு அன்னைக்கே சொல்லிட்டாரு. என்ன பக்கத்துலயே உட்கார வச்சுட்டு தானே சொன்னார் அவரு. மறுபடியும் மறுபடியும் இப்படியே சித்தரிச்சு எழுதிக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் ஒரு சாதாரண விவசாயி வந்து வளர்ந்து வந்து மேல்மட்டத்துல வந்து முதல்வராகி இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆயிருக்கிறத உங்களால எல்லாம் பொறுத்துக்க முடியலையா அப்படின்னு அவர் வந்து சிஎம் நோக்கி கேட்கல, ஊடகங்களை நோக்கி கேட்கிறாரு. ஏன் வந்து அதை பொறுத்துக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் இப்படி தொடர்ந்து விமர்சனங்களை எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதோட நிக்காம கிட்டத்தட்ட எட்டு வருடங்களுக்கு முன்பாக இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம் கே ஸ்டாலின் அவர்கள் இதே கரூர் பகுதியில வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்பாக பேசிய அந்த விமர்சித்த அந்த காட்சியை வந்து டேப்ல முன்னாடி ஒரே ம முன்னாடி ஒரு நாள் இதே மாதிரி பண்ணாரு. ஸோ இன்னைக்கும் வந்து அந்த டேபை போட்டு அந்த காணொலியை போட்டு காட்டி எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து அவரே பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனத்தையுமே அவர் வந்து ஆஹ் வச்சிருந்தார். இதற்கு பிறகு உட்கட்சி விஷயத்துக்குள்ள வருவோம். ஆஹ் என்ன அப்படின்னா, கட்சி கட்டுப்பாட்டை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறது எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலையும் சரி, ஜெயலலிதா அம்மா அவர்கள் காலத்திலையும் சரி, அது வந்து அதிமுகவில் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். ஆமாங்க, அந்த டெல்லி விசிட்டுக்கு வராரு. ஆமாங்க, எனக்கு பல்லாயிரம் கோடி சொத்தெல்லாம் இல்லை, அதனால நான் டெல்லிக்கு போகும்போது நான் வந்து அரசு கொடுத்த அந்த காரில் தான் போனேன். அவங்களுக்கெல்லாம் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து உள்துறை அமைச்சர் வந்து இந்த சிஸ்டம்ல உட்காந்து ஏதோ முக்கியமான மீட்டிங்ல இருந்தாரு, அதனால கொஞ்சம் லேட் ஆகுன்றதுனால அவங்கெல்லாம் வந்து பசிக்குது ரூமுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இது நீங்கள் வந்து எதுவும் ஸ்கூல் பிள்ளைங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இல்லை பசிக்குது பசிக்குதுன்னு கேட்கணும்லாம் நீங்கள் எடுத்துக்க கூடாது. அப்படி சீரியஸாகவே வந்து எதிர்கட்சி தலைவர் சொன்னது இதுதான். அவங்களுக்குலாம் பசிக்கும், நேரம் ஆயிருச்சு, அதனால வந்து அவங்களாம் ரூமுக்கு போகிறேன்னு சொன்னாங்க, அதனால நீங்கள்லாம் போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன். ஏன் எனக்கு வந்து நான் என்ன பல்லாயிரம் கோடி சொத்தாக வச்சிருக்கேன், நான் வந்து பத்து கார் இருபது காருக்கு இப்போ ஆடம்பர காராக வச்சிருக்கேன், கிடைக்கிறதுல ஏறி போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அவர் பேசினாரு. பட் அந்த கார் வந்து பாஷ்யம் நிறுவனத்தினுடையது அப்படிங்கிற விமர்சனங்களும் சரி, அந்த காருக்குள்ள உட்காந்து வந்தது யார் அப்படிங்கிற விமர்சனமும் சரி, நேற்று இரவுல இருந்தே வந்து மிக பெரும் பேசுபொருளாகி இருக்கு. அதை தாண்டி அதுக்கப்புறம் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, முதல்வர் அவர்கள் வெளிநாடு போயிருந்தாரு, அவர் எங்கெல்லாம் போனாரு, யாரையெல்லாம் சந்திச்சாரு, நீங்க வந்து பேசுனீங்களா, கேள்வி கேட்டீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. திரு டிடிவி தினகரன் அவர்கள் ஆஹ் பல் என்னை பத்தி நிறைய பேசியிருக்காரு. ஆனா இதே டிடிவி தினகரன் அவர்களுடைய நோக்கம் எனக்கு தெரியாது. இதற்கு முன்பு அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, நாங்க என்டிஏ கூட்டணியில இருக்கோம், என்டிஏ எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு, கூட்டணி எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு நாங்க கட்டுப்பட்டு நடப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அவர் ஏன் இன்னைக்கு மாறி பேசுறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா டிடிவி தினகரன் அவர்கள் பத்து வருடத்திற்கு முன்பாக, குறிப்பா அந்த டேட்டை மென்ஷன் பண்ணியே சொல்றாரு, ஜெயலலிதா அம்மா அவர்களால அதிமுகவுல இருந்து முழுக்க நீக்கப்பட்டவர் டிடிவி தினகரன் அவர்கள். அவர் வந்து சென்னையை விட்டே தமிழ்நாட்டை விட்டே வந்து போயிட்டாரு, ஓடி போயிட்டாரு. அவர் வந்து என்னைக்கு திரும்ப வரார் அப்படின்னா, அதிமுகவினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒரு காலத்துல சொல்லப்பட்ட ஆஹ் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அவரு திடீர்னு என்ட்ரி கொடுக்குறாரு. அப்போது அவரு கட்சி உறுப்பினர், அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது. ஆனா அவரை வந்து முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் பேசுறாரு. ஆஹ் அதற்கு அதோட இன்னொரு விஷயத்தையும் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும்னு நான் கோரிக்கை மனு கொடுத்துட்டு வர நேரத்துல டிடிவி தினகரன் ஏன் இப்படி முரணா பேசுறாரு அப்படின்னு வந்து கோத்து விடுற விஷயத்தையுமே அங்க வந்து எதிர்கட்சி தலைவர் பண்ணாரு.
அதுக்கப்புறமா துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வந்துட்டார். என்னன்னா அதுக்கப்புறமா துணை முதலமைச்சருக்கு வந்துட்டார். என்னன்னா நீட் நீட்டுன்னு சொல்லிட்டு நீட் வந்து உச்சநீதிமன்றமே சட்டம் ஏற்றுச்சு, இதுக்கு இதுல வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அது பயிற்சிகள் அது மையங்கள் அமைக்கணும் அப்படிங்கிற இதுல இருக்கும்போது நீட் ரகசியம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி துணை முதலமைச்சர் சொன்னாரு. நீட் ரகசியம் இப்போ வரைக்கும் தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ப இருபத்தஞ்சு பிள்ளைங்கள் பக்கம் உயிரிழந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவர் வந்து திமுகவுனாலதான் துணை முதலமைச்சராலதான் அப்படின்லாம் வந்து அவர் விமர்சனத்தை வச்சிருக்காரு. ஆனா திமுக வந்து வாக்குறுதி கொடுக்கும்போது ஆஹ் மத்தியில ஆட்சி மாற்றம் வந்தா நாங்க வந்து நீட் விலக்கு சாத்தியம் அப்படின்னு சொன்னோம் அப்படிங்கிறது திமுகவினுடைய வாதமாக இருக்கிறது. ஆஹ் இதுதான் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் வந்து திமுக முப்பெரும் விழா நோக்கியும் இல்ல திமுகவுடைய அதாவது முப்பெரும் விழாவில் முதல்வர் அவர்களுடைய பேச்சுக்கு கொடுத்த பதிலடியா அமைந்திருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அரசியல் வந்து ரொம்ப நாளா வந்து அமைதியாக இருந்த அண்ணாமலை அவர்கள் மீண்டும் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறார். சாராய காசுல சாராயம் வித்த காசுல தான் இந்த முப்பெரும் விழாவே கொண்டாடினாங்க. அன்னைக்கு வந்து எட்டு வருடத்துக்கு முன்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்பாக அவ்வளோ விமர்சனங்களை வச்சுட்டு இன்னைக்கு அந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பாராட்டு பத்திரத்தை பா வாசிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். பல விமர்சனத்தை பேசியிருக்காரு. தவெக தொடர்பான கருத்துக்களையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. தவெக வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கே ஒரு ரோட் ஷோ போறதுக்கே சுற்றுப்பயணத்துக்கே இப்படி கூட்டுக்காரணம் போட்டுட்டு இருக்காங்களே, இவங்க என்ன செஞ்சிட போறாங்க, இவங்கெல்லாம் அரசியலுக்கு எப்படி ஆஹ் அப்படிங்கிற மாதிரிதான் அவருடைய ஸ்பீச் இருந்துச்சு. இதுக்கே இப்படி குட்டிக்கரணம் போட்டா அப்படின்னா அப்ப அதோடைய மீனிங் என்னன்னு எடுத்துக்கோங்க. இந்த அரசியல்ல வந்து இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, இதையெல்லாம் கடந்து தான் வந்து வரணும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி போய் நிக்கலாமா அப்படிங்கிறதான் அவருடைய ஸ்பீச்சோட மீனிங்கா இருந்ததை நான் எடுத்துக்கிட்டேன். நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து க பதிவிடுங்க. நம்ம இந்த மூன்று விஷயத்தை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, சீமான் அவர்களுடைய ஸ்பீச் விஜய் அவர்கள் தொடர்பா பேசியிருக்காரு. ஆஹ் இதுக்கெல்லாம் போய் இப்படி போய் நிக்கலாமா அப்படிங்கிறதோட ஆஹ் நீங்க வந்து விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வர அப்படின்னு சொன்னப்ப தம்பி வரட்டும், தம்பிக்கு வந்து நான் ஆதரவா நிற்பேன், தோளோடு தோள் கொடுப்பேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் வந்து சப்போர்ட்டா இருப்பேன், மாநாட்டுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் தவறு, கண்டிக்கத்தக்கது, தம்பியோட நான் நிக்கிறேன் அப்படின்லாம் பேசுனீங்களே, இன்னைக்கு வந்து நீ எதுக்கு வந்தேன்னு கேட்குறீங்களேன்னு செய்தியாளர் கேள்வி கேட்டோன்னா அவர் சுருன்னு கோவம் ஆயிட்டாரு. கோவம் ஆயிட்டு அதிமுகவை ஒழிக்கிறதுக்கு போராடுறோம், திமுகவை ஒழிக்கிறதுக்கு போராடுறோம், பாதி அதிமுக பாதி இந்த திமுக ரெண்டும் நான் தான் மீண்டும் கொண்டு வருவேன் பெரியார் அப்படின்னு சொன்னா அப்புறம் நான் போய் அவனை அடிக்க தான் போவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கோவமா பேசியிருக்காரு. நம்ம முன்னாடியே ஓப்பனிங்ல பேசும்போது ஆஹ் தவெக அந்த வழக்கு தொடர்பா நீதிமன்றம் கேட்ட கேள்விகள் அப்படின்னு பேசியிருந்தோம். அந்த நீதிமன்றம் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் அதாவது உங்க கட்டுப்பாட்டுல ஆஹ் நீதிமன்றம் சொன்ன ஒரு விஷயம் உத்தரவு என்ன அப்படின்னா, அனைத்து கட்சிகளுக்கும் பாரபட்சம் இல்லாம இந்த பிரச்சாரம் சுற்றுப்பயணம் நடத்துவதற்கெல்லாம் அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்னு காவல்துறைக்கும் உத்தரவிட்டிருக்கிறது.
ஆனா தவெக நோக்கி பல கேள்விகளை கேட்டிருக்கிறது. இந்த மாதிரி உயரமான இடங்கள்ல ஏறுவதும் மரத்துல இருந்து தொங்குவதும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துட்டா யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டிருக்கிறது. அது போக பெண்கள், வயதானவர்கள், கர்ப்பிணிகள்லாம் வர வேண்டாம், குழந்தை தூக்கிட்டு வர வேண்டாம்னு சொல்லி அந்த உத்தரவை பிறப்பிச்சு நீங்க ஒரு முன்னுதாரணமா இருக்க வேண்டாமா, நீங்க ஏன் அதை பண்ணல அப்படின்னு கேட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அவங்களெல்லாம் எப்படி வர வேண்டாம்னு நாங்க சொல்ல முடியும் அப்படின்னு தவெக தரப்புல இருந்து வழக்கறிஞர் கேட்கிறாரு. அப்படின்னா வழக்கறிஞர் என்னென்ன பேச போறாரு அப்படின்னு விஜய் அவர்கள் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தானே போவாங்க. ஒரு தலைவர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமலா போவாங்க? அப்படி போறாரு அப்படின்னா அப்ப விஜய் அவர்களுக்கு வந்து கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகளை தூக்கிட்டு வரணும்னு ஆசையா அப்படிங்கிறது தெரியல. இது எப்படி ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்க முடியும்? நீங்க வந்து தமிழக மக்களுக்காக நல்லது பண்ற வரேன்னு சொல்றீங்களே, கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க, குழந்தையை தூக்கிட்டு வரவங்க எல்லாம் வந்து அந்த கூட்டத்துல அதி மிதிப்பட்டு ஏதாவது ஆகணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த பாலிமர் செய்திகளை பார்த்துருந்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், இந்த சுற்றுப்பயணத்துல எத்தனை பெண்கள் மயக்கம் போட்டு விழுந்து அவங்க குண்டு கட்டா தூக்கிட்டு போறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பார்க்கவே நல்லாவே இல்லை. அது போக குழந்தைகளை வந்து இப்படியே தூக்கிட்டு போய் கொடுக்கறது, அந்த குழந்தை கிறங்கி போய் கிடக்குது, அவங்க அம்மா அதுக்கு மேல இருக்காங்க, எதுக்கு இவ்வளோ இந்த உத்தரவை பிறப்பிக்க முடியாத ஒரு ஒருவர் வந்து தலைவர் அப்படின்னா அவங்க வந்தாதான் உங்களுக்கு கூட்டம் கூடுமா? அப்ப பெண்களும் கர்ப்பிணி பெண்களும் இந்த வயதானவங்க எல்லாம் வரலைன்னா உங்களுக்கு கூட்டம் வராதுன்னு நினைக்கிறாரா அப்படிங்கிறது புரியல எனக்கு. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. உம் உங்களுடைய கமெண்ட்ஸையும் பதிவு பண்ணுங்க. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம அன்னைக்கு அறிக்கையிலேயே நம்ம முன்னாடி பேசும்போதே சொல்லியிருந்தோம், அதாவது ஆளுங்கட்சிக்கு மட்டும் என்ன வேணா நடத்திக்கிறாங்க, சுற்றுப்பயணம் கூட்டம் எது வேணா நடத்திக்கிறாங்க, எதிர்கட்சிகளுக்கு வந்து நிறைவேற்ற முடியாத நிபந்தனைகள் மற்றும் ஆஹ் நடைமுறையிலேயே இல்லாத நிபந்தனைகளை எல்லாம் விதிக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. அப்போ இவங்க வந்து அந்த இடம் கூடிய கூட்டத்தோட போட்டோஸ் எல்லாம் வந்து நீதிபதிகள் கிட்டே கொண்டு போய் காட்டுங்க. நல்ல விஷயம் பண்ணாங்க தவெக தரப்புல இருந்து. ஏன் அப்படின்னா நீதிபதிகள் இருக்கக்கூடிய பிஸியில, ஏன்னா வந்து லட்சக்கணக்கான வழக்குகள் வந்து இன்னும் நீதிமன்றத்துல பெண்டிங்ல கிடக்கு அப்படிங்கும்போது அவங்க டைம் அலாட் பண்ணி விசாரிக்க வர்றது அப்படி வந்து வந்தாலே பல வருஷங்கள் இழுக்குது ஒரு வழக்கம். இவ்வளோ பிஸியில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் இந்த தவெக நிகழ்ச்சியை பார்த்தாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா கிட்டத்தட்ட காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் லைவ் போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பா அதை தவிர்க்கிறதுக்கு, பார்க்காம தவிர்க்கிறதுக்கு நடந்திருக்காது. இருந்தாலும் கூட பார்க்காத நீதிபதிகளுக்கு கூட இவங்களால அந்த பொன்னான வாய்ப்புகளை கொடுத்துருக்காங்க. அந்த மரத்துல தொங்குறது, மேல நிக்கிறது, அதெல்லாம் கொடுத்ததுனால இப்ப நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொது சொத்துக்களுக்கு விளைவிச்சிருக்கக்கூடிய இந்த சேதத்துக்கு யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே போல இந்த மாதிரி தொங்கிட்டெல்லாம் திரியிறாங்களே, உயிருக்கு அசம்பாவிதம் ஏதாவது ஏற்படுத்திட்டா யார் பொறுப்பு, அதுக்கு நீங்க பொறுப்பேற்றுப்பீங்களா? ஒரு தலைவர் என்பவர் அங்கு கூடக்கூடிய தொண்டர்களுக்கு ஒரு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். அவங்கள கண்ட்ரோல்ல வைக்கக்கூடிய தலைவராக இருக்கும் நீங்கள் தான் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு நீதிபதி உத்தரவிட்டிருக்கார். ஏன் இதை மென்ஷன் பண்ணி சொல்றேன்னா, விஜய் அவர்களுடைய அறிக்கையிலேயே வந்திருந்தது என்னன்னா, காவல்துறை முழுக்க முழுக்க பாதுகாப்பை வந்து எங்க மேலேயே திணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
இது வந்து ஸ்கூல் கூட்டம், கல்லூரி கூட்டம் கிடையாது. இது வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டம். நாட்டை ஆள போறோம்னு வரீங்க. அப்ப உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்ல, உங்களுக்கு அவங்க அடங்கி நடக்கல, ராணுவ கட்டுப்பாடுன்னு அறிக்கை விடுறீங்களே, இதுதான் உங்க ராணுவ கட்டுப்பாடா? இதுதான் வந்து எம்ஜிஆர் உடைய ஸ்டாச்சு வச்சிருக்காங்க, அதை சுத்தியும் பாதுகாப்பு வளையம் போட்டிருக்காங்க. அது மேல அதாவது நீங்க வந்து எம்ஜிஆர் உங்க வாகனத்திலே படம் போட்டு போறீங்க, எம்ஜிஆர் அவர் தலைக்கு மேல ஏறி நிக்கிறாங்க, இதை கண்டிச்சிங்களா நீங்க? இதை கடந்து தானே போறீங்க. அப்ப என்ன தலைவர் நீங்க? இன்னொரு அது வந்து ஒரு இஸ்லாமிய அந்த இது கத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளின்னு நினைக்கிறேன், ஆஸ்பெஸ்டா ஷீட் மாதிரி போட்டிருக்காங்க. அது மேல ஏறி ஒரு பத்து இருபதுக்கு மேல நில்ல, அது உடஞ்சி உள்ள விழுந்து அங்க ஏதாவது குழந்தைங்களோ பிள்ளைங்களோ படிக்கிறதுக்கு வந்திருந்தாங்கன்னா அவங்களோட நிலைமை என்ன? எதையாவது கண்டிச்சாரா? சரி, சுற்றுப்பயணம் முடிஞ்சிருச்சு. சுற்றுப்பயணத்துக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி அவ்வளோ க்ரௌடு வந்துச்சு, உங்களுக்கு அது ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறத உங்களுடைய அறிக்கையிலேயே பார்க்க முடிஞ்சுது. அதாவது என்னன்னா, மக்கள் வெள்ளத்துல நான் பதினஞ்சு நிமிஷம் கடந்து போக வேண்டிய தூரத்தை பல மணி நேரங்கள் மக்கள் வெள்ளத்துல நான் நீந்தி போனேன், இதனால எதிர்த்தரப்புல இருக்கவங்களாம் புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அறிக்கை விட்டீங்கல்ல, அப்பயே புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஏன் அந்த அறிக்கையில ரெண்டு வரி என்னுடைய பேச்சை என்னுடைய வார்த்தையை மீறி எந்த கட்டுப்பாடும் இல்லாம இளைஞர்கள் அந்த கூட்டத்துக்கு சுற்றுப்பயணத்துக்கு வந்தவங்க நடந்துகிட்டது எனக்கு மிகவும் மன வருத்தமாக இருக்கிறது. அடுத்த சுற்றுப்பயணத்திலேயோ அடுத்த மக்கள் சந்திப்பிலையோ இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கவே கூடாது. வர்றவங்க ராணுவ கட்டுப்பாட்டோடு கட்டுப்பாடோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு கண்டனத்தை ஒரு ரெண்டு வரி பதிவு பண்ணீங்களா? அப்ப நீங்க என்ன தலைவர்? நீங்க நீங்க என்ன போயிட்டு அடுத்தவங்கள ஆளுங்கட்சி, அது அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி, நீங்க சொல்வதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் வந்து நீதிமன்றத்துல போய் நீங்க முறையிட்டு இருக்கிறதுனால நம்ம அதை பேச வேண்டிய சூழல் ஆயிடுது. ஆஹ் நீதிமன்றமே இது வந்து நீங்க ஒரு தலைவராக இருக்கும் பட்சத்துல நீங்க தான் வந்து அந்த கூட்டத்தை வந்து ஆஹ் வழி நடத்தணும், கட்டுப்படுத்த வேணும்னு நீதிபதியே கேட்டிருக்காரு. நீதிபதி அவர்கள் வந்து இத்தனையும் பார்த்திருக்க மாட்டார் இல்லையா? அந்த பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் காட்சிகளை எல்லாம் பார்த்திருக்க மாட்டார் இல்லையா? அங்க பெண்கள் மயங்கி விழுறாங்க. பெரம்பூருக்கு போறேன்னு சொல்றீங்க, பெரம்பூர் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் அவ்வளோ பேர் காத்துட்டு நிக்கிறாங்க. இப்ப நான் பன்னெண்டு ஒரு மணி இருக்கும், பெண்கள்லாம் நிக்கிறாங்க, அவ்வளோ கோவப்படுறாங்க. வ பெண்களே அங்க இப்போ பன்னெண்டு மணிக்கு நிக்கிறாங்களே, ஏன் உங்களால போய் வந்து பேச முடியாதா? பேசலையே, போகவே இல்லையே, ரிட்டர்ன் திருப்பிட்டீங்கல்ல. அவ்வளோ பேர் ஆதங்கத்தை பதிவு பண்றாங்க. அப்ப அவங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாமலா வந்து நின்னாங்க, வந்து நிக்கிறாங்களா உங்களுக்காக தான். அவங்கள மதிச்சிங்களா நீங்க? அந்த நிகழ்ச்சி முடிச்சும் வந்து எதிர்கட்சிக்கு வந்து சவால் விடுற மாதிரியெல்லாம் நீங்க போடுறீங்க. ஏன் வந்து கட்டுப்பாடற்ற கூட்டம், கட்டுப்பாடெல்லாம் நடந்துக்கிட்டாங்கன்னு அத்தனை செய்தி ஊடகங்கள்லயும் காட்சிகள் போகுது. அதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு ரெண்டு வரி அவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருப்பீங்களா நீங்க? அப்ப என்ன தலைவர் அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கல, நீதிபதி கேட்டிருக்காரு. ஃபைனலா வந்து இவங்க கோர்ட்டுக்கு போய் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, ஒரு கெட்ட விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆஹ் அனைத்து கட்சிகளுக்கும் எந்த பாரபட்சமும் இன்றி ஆஹ் அனுமதிகளை வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. இன்னொரு கெட்ட விஷயம் என்னன்னா, இனிமே சுற்றுப்பயணம், மக்கள் சந்திப்பு, பொதுக்குழு, மாநாடு என்ன நடத்தினாலும் காவல்துறை அந்த விதிக்கக்கூடிய அந்த விதிமுறைகள்ல குறிப்பிட்ட ஒரு தொகையை எந்த கட்சியா இருந்தாலும் டெபாசிட் பண்ணிட்டு தான் கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, பொதுச்சத்துக்கு சேதம் விளைவிச்சுதாங்க அப்படின்னா அந்த டெபாசிட் தொகையிலேருந்து பணத்தை எடுத்துப்பாங்க, இல்ல அப்படின்னா டெபாசிட் தொகை ரிட்டர்ன் செய்யப்படும். இதுதான் இப்படி ஒரு பிரச்சனையை வந்து இப்ப கிளப்பி விட்டுருக்கிறாரு நம்ம தவெக தலைவர் அப்படிங்கிறதையும் இதுல பாத்துக்கலாம்.
இதெல்லாம் போக அண்ணாமலை அவர்கள் என்று முன்னாடியே பேசிட்டோம். ஒருவேளை இனிமே அண்ணாமலை அவர்களை முன்னாடி மாதிரி பரபரப்பான ஒரு அரசியல் களத்துல பார்க்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நேற்றைக்கு பி எல் சந்தோஷ் அவர்கள் தமிழகம் வந்திருந்தாரு. அவர் இந்த ஆலோசனை கூட்டத்துல அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கல அப்படிங்கும்போது அவர் வீட்டுக்கு போய் டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பேசிக்கொண்டு அதற்கு பிறகு வரும்போது அண்ணாமலை அவர்களை கையோடவே அழைச்சிட்டு வந்தாரு. பாஜகவுக்குள்ள பல சைலண்ட் வார்கள் போய்கொண்டிருக்கிறது. அதாவது எல்லாருமே வந்து அண்ணன் தம்பி அப்படின்னு பாசத்தை புழிஞ்சுப்பாங்க, ராக்கி கட்டிப்பாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், இல்லை நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், இல்லை இருக்கக்கூடிய ஹெச் ராஜா அவர்களாகட்டும், ஒரு லிஸ்டே இருக்கு அதுல. அவங்கெல்லாம் வந்து பாசத்தை புழிஞ்சுப்பாங்க. ஆனா வந்து உள் உள்ளுக்குள்ள நிறைய சைலண்ட் வார் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த கேம்ல வந்து மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கேம் வந்து மிக பெரியது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அமித்ஷா அவர்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க இல்லையா? அதனாலேயே இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து பல நாட்களாக ஒதுங்கிற ஒதுங்கி இருக்க செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் உண்டு. ஆனா அதையெல்லாம் அண்ணாமலை அவர்கள் மறுத்திருக்காங்க. நான் வந்து எதுவும் நான் ஒதுங்கி எல்லாம் போலீங்கன்னா, நான் வந்து கட்சி செயல்பாடுகளில் தான் இருந்தேன், பதவியில இல்லாம நான் பாஜக தொண்டனா இருக்கிறதுனால என்னுடைய இயற்கை விவசாயம், என்னுடைய எனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் செய்யறதுக்கு நேரம் கிடைச்சது. அதை வச்சுக்கிட்டு வந்து அண்ணாமலை புதிய கட்சி ஆரம்பிக்க போறார், அண்ணாமலை வந்து ஒதுங்கி போயிட்டார், அண்ணாமலை விரட்டிட்டாங்க இப்படின்னா பேசிட்டு இருக்கீங்க. பி எல் சந்தோஷ் அவர்கள் வந்து என்னை பார்க்கறதுக்கு என்னை சந்திக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தாரு, அதை வச்சு போய் கையை பிடிச்சி எடுத்துட்டு வந்தாருன்னா சரிப்படுங்க அப்படின்னா பேசியிருக்காரு. வந்தால் ஆரோக்கியம்தான். அதாவது என்ன சொல்றது, பத்திரிகையாளர்கள் வந்து பிஸி ஆயிடுவாங்க. அதாவது அண்ணாமலை அவர்கள்ட்ட மைக் போட்டு அவர் பேசக்கூடிய அங்கிருந்து எடுத்துட்டு போய் ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட மைக் போட்டு அப்படி ஒரு பரபரப்பு இருக்கும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம பேசின மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் இந்த விஷயத்துல இது தொடர்ந்து நம்ம எலெக்ஷன் வரைக்கும் போகக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏதை திரும்பவும் நான் உங்களுக்கு பதிவு பண்றேன் அப்படின்னா, பீகார்ல கிட்டத்தட்ட அறுபத்தைந்து லட்சம் பேருக்கு மேல வந்து முறைகேடாக நீக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாங்க. யார் குற்றச்சாட்டை வைத்தாலும் இல்லை என்று நிரூபிக்க வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அது வந்து ஆளும் அரசிற்கும் சரி, தேர்தல் ஆணையத்திற்கும் சரி. ஆனா அது வந்து அவர் பொய்யான குற்றச்சாட்டு, அவர் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு, அவர் மேலேயே திருப்பி போட்டுட்டு போறது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் தெரியல. நீதிமன்றமும் சரி தேர்தல் ஆணையமும் சரி ஆதாரத்தை கேட்டாங்க. ஆதாரத்தையும் ராகுல் காந்தி அவர்கள் கடந்த முறையே கொடுத்தாரு. அதாவது நீங்க வந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி நீக்கினீங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு ஆறேழு நபர்களை அழைத்து அவங்களோட டீ அருந்தி ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரத்தை காட்டினார். அப்பையும் வந்து அதற்கு பிறகுதான் அந்த அறுபத்தைந்து நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் பேரோட லிஸ்ட்டை வந்து வெளியிடணும் அப்படின்னு நீதிமன்றம் அறிவிச்சது. இப்போ மீண்டும் வந்து கர்நாடகாவில், அதுவும் கர்நாடகாவில் காங்கிரசிற்கு அதிகப்படியான வாக்குகள் பதிவாகக்கூடிய இடங்களை தேர்ந்தெடுத்து அங்கு முறைகேடுகள்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு ஆதாரத்தோட மொபைல் நம்பர்ஸோட அந்த நபர்களோட அவங்களே அழைத்து கொண்டு வந்து உட்கார வச்சு கொண்டு குற்றச்சாட்டுகளை பதிவிட்டிருக்காரு. இப்போ தேர்தல் ஆணையம் உடனடியாக ரியாக்ட் பண்ணிருக்கு, ஆதாரமற்ற பொய் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள் அப்படின்னு. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு தெரியல. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு அப்படிங்கும்போது தேர்தல்கள் வந்து ஜனநாயக முறைப்படி நே நேர்மையாக நடைபெறணும். அப்படிங்கும்போது ஏன் வந்து இதை வந்து ரொம்ப லேசா கடந்து போறாங்க அப்படின்னு தெரியல. இதற்கு பின்னணியில என்ன நடக்குது அப்படிங்கிறதும் தெரியல. ஒரு வந்து என்ன சொல்றது, ஒரு டேட்டா என்ட்ரி மாதிரி ஒரு ஐடி செக்டரையே வச்சு இந்த மாதிரியான முறைகேடுகளை நடத்தியிருக்காங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார். அவர் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம இந்த வீடியோ எடுப்பதால அது தொடர்பான முழு டீட்டெயில்டான விஷயங்களை நம்ம இந்த வீடியோல பேசல. நாளை வரக்கூடிய வீடியோல முடிந்தால் முழு பகுதியாகவே நம்ம இந்த ராகுல் காந்தி அவர்களுடைய குற்றச்சாட்டு தொடர்பாக பேசுவோம். தேர்தல்கள் நம்ம மீண்டும் மீண்டும் பேசுறதுக்கு காரணம் தேர்தல்கள் நியாயமான முறையில் நடைபெற வேண்டும் அப்படிங்கிறதான். இந்த நேரத்துல நம்ம ஏன் பேசுறோம்னா, பீகார்ல நடந்த அந்த எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் திருத்த தீவிர முகாம் அக்டோபர் ஒன்றிலிருந்து தமிழகத்திலையும் நடைபெறும்னு அறிவிச்சிருக்கிறது தேர்தல் ஆணையம். ஆஹ் பீகாருக்காவது ரெண்டாயிரத்தி நான்குக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தவங்களுக்குரிய அந்த குடியுரிமையை நிரூபிக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் நகர்ப்புறங்கள்ல வசிக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பிறகு வாக்காளர் பட்டியல்களில் பெயர் சேர்த்தவங்க வந்து குடியுரிமை நிரூபிக்கணும். கிராமப்புறங்கள்ல வசிக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இரண்டுல இருந்தே நிரூபிக்கணும். அப்படின்னா கிராமப்புறங்கள்ல படிக்காதவர்கள் இருக்கக்கூடும், இல்ல கிராமப்புறங்கள்ல இருந்து வெளிநாட்டுக்கு போ பெயர்த்தவர்கள் அதிகமானோர் இருக்கக்கூடும். ஏன் இந்த ரெண்டு இதை வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரல. இதெல்லாம் கேள்விகள் எழுப்பப்படும் போது நியாயமான பதில்கள் வருமாங்கிறது நமக்கு தெரியல. என்ன பிரச்சனை இது தொடர்பா தமிழ்நாட்டுல என்ன பூதாகரமாக போகுது ஆஹ் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். முன் முன் திரும்ப திரும்ப நம்ம பேசுறதுக்கு யாருக்கும் ஆதரவாகவும் ஆஹ் பாதகமாகவும் கிடையாது. தேர்தல்கள் ஜனநாயக முறைப்படி மக்கள் விரும்பும் தேர்தலாக நடக்கணும் அப்படிங்கிறதான். மீண்டும் இன்னொரு வீடியோவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.